காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நேற்றைய தினம் பிள்ளையாரை தொட்டு அவருக்கு ஏன் தேங்காய் உடைக்கிறோம், சிதறுகாய், அதன் பின்புலத்திலே நாம் தெரிந்து கொள்வதற்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிற நுட்பமான பல விஷயங்களை சிந்தித்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. பெரியவர் வந்து தன்னுடைய யாத்திரையில ஒரு முறை நாகப்பட்டினத்துக்கு போறார். நாகப்பட்டினத்துல ஒரு பிள்ளையார் கோவில். அந்த பிள்ளையார் கோவிலில் சிதறு காய் உடைப்பது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவிலே நடக்கும். அங்க வந்த எல்லாருமே காய் சிதறு காயை உடைத்து விட்டுத்தான் போவார்கள். காரிய சித்தி விநாயகர் அவர். காய் நல்ல விதமா உடைஞ்சிருத்து அப்படின்னு சொன்னா நம்ம போற காரியமும் ரொம்ப சிறப்பா நடக்கும். ஏதாவது திருஷ்டி இருந்தாலும் அந்த திருஷ்டி உடைந்து விடும். அப்படி தேங்காயை உடைக்கும் பொழுது அதை எடுத்துக்கொள்வதற்கு சுற்றி நிறைய பேர் இருப்பார்கள். இன்றைக்கு வந்து அந்த நடைமுறை இருக்கிறது அல்லவா, அதிலே நிறைய மாற்றங்கள் வந்து விட்டது. காலத்தினால் ஏற்பட்ட மாற்றம். ஒருத்தர் ஏலம் எடுக்கிறார். ஏலம் எடுத்து உடைக்கிற தேங்காயெல்லாம் அவருக்கு சொந்தம். அவர் வந்து அந்த ஓட்டை நீக்கி விட்டு தேங்காயை மட்டும் தனியாக வெளியே எடுத்து ஹோட்டல்களுக்கு சட்னி அரைப்பதற்கு வந்து அவர் கொண்டு போய் நல்ல விலைக்கு விற்று விடுகிறார். இன்றைக்கு அப்படியெல்லாம் நிறைய மாற்றங்கள் வந்து விட்டது. ஆனால் அன்றைக்கு அந்த தேங்காயை சிறுவர்கள் பொறுக்கி எடுத்து அவர்கள் ஆசையாக தின்பார்கள். இப்படி உடைத்த தேங்காயை ஒருத்தர் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டாக்கா, இறைவனுக்கு நிவேதித்து செய்வது, அதனால அது தோஷமாகாது, தாராளமா அதை சாப்பிடலாம். குறிப்பாக யானைகளுக்கு அதை கொடுக்கும் பொழுது அவைகள் ரொம்ப மகிழ்ச்சியா அதை சாப்பிடும். யானைகளுக்கு அது ஒரு பெரிய நல்ல உணவாகவும் அது இருக்கும். பெரியவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி உடைக்கிற அந்த தேங்காய் இருக்கிறதே அது நம்முடைய அகந்தை உடைவதை குறிக்கிறது. இளநீர் வந்து அமிர்தத்தை குறிக்கிறது. நம்முடைய பிரச்சனைகளும் அதன் மூலமாக மனசை விட்டு நீங்குகிறது. அடுத்தது பிள்ளையாரை தொட்டு நாம் செய்கிற இன்னொரு சின்ன காரியம், இந்த நெற்றி பொட்டை ரெண்டு கைகளால் குட்டி கொண்டு காதை பிடித்து கொண்டு தோப்புக்கரணம் போடுவோம். உண்மையில் தோப்புக்கரணம் அப்படின்ற வார்த்தை தவறு. தோர்பீகரணம் அப்படிங்கிறது தான் சரி. கரணம் அப்படின்னு சொன்னா காதை குறிப்பது. கர்ணன் அப்படின்னு சொன்னா அவன் காது வழி பிறந்தவன், அதனால அவனுக்கு கர்ணன்னு பேரு. குந்தி சூரியனுடைய மந்திரத்தை சொல்ல போக, காதில் சொல்ல போக, அதனால காது வழி பிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கு.
ஆக கர்ணன் கர்ணம் அப்படின்னு சொன்னா அவன் வந்து காது அப்படின்னு அர்த்தம். தோற்பி கர்ணம் அப்படின்னு சொன்னா, தோர்பி அப்படிங்கிறது ஒரு யோகத்தை குறிப்பது. யோக செயல் இருக்கு இல்லையா, யோகாசன செயல். அது இரண்டு காதுகளை குறுக்கு வாக்கில் இப்படி பிடித்து கொண்டு நாம் வந்து அமர்ந்து அமர்ந்து எழுந்திருக்கக்கூடிய ஒரு செயலை குறிப்பது. கர்ணம் போடு அப்படின்னு சொன்னா குட்டி கர்ணம் உருண்டுது செய்யறது. தோற்பி கர்ணம் அப்படின்னு சொன்னா காதை பற்றி கொண்டு செய்கின்ற ஒரு செயல். இதை பிள்ளையாருக்கு எதிராக மட்டுமே நாம் செய்கிறோம். வேற எந்த தெய்வங்களுக்கு முன்னாலும் நின்று கொண்டு நாம் வந்து தலையில குட்டிக்கிறது இல்லை, தோப்பு கர்ணமும் போடுறதில்லை. இதற்கு பின்னாலேயும் ஒரு பெரிய தத்துவம் இருக்கிறது அப்படிங்கிறார். என்ன அப்படின்னா, காது கேட்டல் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சாதனம். கற்றலிற் கேட்டல் நன்று, இந்த உலகத்தில் சொல்லப்படுகிற பழமொழிகளில் ஒன்று. நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறத விட கேட்டு தெரிஞ்சுக்கிறது இருக்கு இல்லையா, அதற்கு மதிப்பும் மரியாதையும் மிக அதிகம். படிக்கிறதுக்கு ரொம்ப காலம் தேவை. ஒரு ஆயிரம் பக்க புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு மூணு நாள் ஆகும். அதே ஆயிரம் புஸ்தக பக்க புஸ்தகத்தை படித்து விட்ட ஒரு அறிஞர் ஒருவர் அதை வந்து ஒரு மணி நேரத்தில் நமக்குள்ள சுருக்கமாக செலுத்தி விடுவார். நாம் உட்கார்ந்து அவ்வளோ நேரத்தை செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் ராமாயணம், மகாபாரதம் போன்றவைகளை எல்லாம் லௌகீக வாழ்க்கையில் உள்ளவர்களால் படிக்க இயலாது. அவர்களுக்கு படித்து அதை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அவர்களுக்கு அந்த கதை ஆனால் தெரியணும். அதற்கு என்ன ஒரே வழி அப்படின்னு சொன்னால், அதை படித்தவர் உபன்யாசம் மூலம் அதை சொல்லும் பொழுது அது அவர்களை அடைகிறது. அப்படி அடைவதை பெற்றுக்கொள்ளுவது காதுதான். இன்னும் சொல்ல போனால் காதுன்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் பேசவே முடியாது. ஒரு குழந்தைக்கு சின்ன வயசுல காது கேட்கலைன்னா அந்த குழந்தை அதற்கு பிறகு எப்பொழுதும் பாஷை உள்ள போகாத நிலையில அது ஊமையாகத்தான் இருக்கும். அதற்கு மொழியை கற்பிக்க முடியாது. அதனாலே மொழி வசப்படுவது அப்படிங்கிறதே காது காரணமாக தான், காது தான். ஆக இந்த காதுல தான் நிறைய மென்மையான பல நரம்புகள் இருக்கின்றன. இந்த நரம்புகளுக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த காதில் ஒரு துவாரம் இடும் பொழுது, இந்த காது மடல்ல குறிப்பிட்ட இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு துவாரம் இட்டு அதில் வந்து கடுக்கன் அப்படின்ற ஒன்றை, ஒரு ஆபரணத்தை நாம் தரித்து கொள்கிறோம். அழகுக்காக மட்டும் அவ்வாறு செய்வது இல்லை. இந்த இடத்துல அந்த மாதிரி நாம் ஒன்று செய்து கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளுறுப்புகளில் குழந்தை பேற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பாகங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. விந்து பை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதே போல நம்முடைய உள் மன உள் க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னும் அது சம்பந்தப்பட்ட பிள்ளை பேற்றுக்கு தூண்டுதலாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள், நரம்புகள், இவைகள் இருக்கிறதே, அவைகள் இந்த இடத்தில் காதை குத்தி இந்த இடத்துல கடுக்கனை மாட்டும் பொழுது அவைகள் தூண்டி விடப்பட்டு விடுகின்றன. தூண்டிவிடப்பட்ட நிலையிலே அவைகள் முடங்கி இருந்தாலோ சுருங்கி இருந்தாலோ விரியாமல் இருந்தாலோ அவைகளுக்குள்ளே ஒரு விரிவு சிறப்பு வந்து அவைகள் வந்து நல்ல விதமாக செயல்பட தொடங்கி விடுகின்றன. அடுத்து காதில் அணிந்திருக்கிற அந்த தோடு அல்லது அந்த குண்டலம், ஏதோ ஒன்று காது அணி, சுருக்கமாக அந்த காதணியில நிச்சயமா நவரத்ன கற்கள்ல ஒன்று இருக்கும். சிலர் வைரம், சிலர் வந்து பவழம், இப்படி பல விதங்களில் தரித்திருப்பார்கள். இவைகள் கிரக கதிர்களை வசீகரித்து தங்கத்தில் சேமித்து இந்த உடம்பில் பரவச் செய்து இது வந்து அந்த கதிர் சக்திகளையும் நமக்குள்ளே வாங்கி தர வல்லதாக இருக்கிறது. காதுக்கு இப்படி இன்னொன்று, இந்த காதை கூர்ந்து கவனித்தால் தெரியும், ஓம் என்கின்ற பிரணவ எழுத்தினுடைய ஒரு சின்ன மாதிரி எழுத்து போல இந்த காது விளங்குவதையும் நாம் வந்து பார்க்கலாம். ஆக இந்த காதுக்கு பின்னாலே இவ்வளோ அப்படியே இப்படி இப்படி சொல்லிக்கொண்டே போவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதை இப்படி குறுக்கு வாக்கில் கையை வைத்துக்கொண்டு இப்படி பற்றி கொண்டு நாம் வந்து மேலும் கீழும் இறங்கி அமர்கிறோம். பற்றி கொள்ளுதல் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கட்டை விரல், ஆள்காட்டி விரல், அதால தான் பிடிச்சிக்க முடியும். ஆக இப்படி செய்யும் பொழுது கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் எப்பொழுது சேரும் அப்படின்னு சொன்னா சின்முத்திரையின் பொழுதுதான் சேரும். ஆக இதை வைத்துக்கொண்டு சின்முத்திரையில் காதை இப்படி குறுக்கு வாக்கில் வைத்துக்கொண்டு நாம் உட்கார்ந்து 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 எழும் பொழுது உள்ளுக்குள்ளே இரத்த ஓட்டம் மிகப்பெரிய அளவிலே சீராகிறது. மூளைக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியோடு ரத்தம் பாய்கிறது. நமக்குள்ளே ஒரு சோம்பேறித்தனம் இருந்தால், அசூயை இருந்தால், எண்ணங்களில் கலக்கம் இருந்தால், குழப்பம் இருந்தால், அவைகளெல்லாம் ஒரு வெள்ளம் வரும்போது ஆற்றில் எத்தனை குப்பைகள் இருந்தாலும் அவைகளை எப்படி அதை அடித்து கொண்டு செல்லுமோ அது போல நம்ம உடம்புக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தோப்பு கரணம் இருக்கிறதே அது செய்கிறது. அதை எப்படி செய்யணும்? பிள்ளையாரை பார்த்து, ஏன்னா பிள்ளையார் இருக்காரே அவர்தான் பிரணவத்தின் மூலப்பொருள். ஆரம்பத்திலே சொன்ன ஓம் என்கின்ற பிரணவத்தின் வடிவமாக காது இருக்கிறது. யானையை பார்க்கும் பொழுதும் அந்த முகம் இருக்கே, அதை கொஞ்சம் அதுல ஓம் என்கின்ற பிரணவத்தை படுத்தலாம். இந்த பிரணவ சப்தம் இருக்கிறதே அதிலிருந்து தான் எல்லா சப்தமும் தோன்றியது, எல்லா மொழிகள் தோன்றின, மொழிக்கு பிறகு எழுத்து தோன்றியது. ஆக படிப்பு சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட, மொழிகள் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் மூல காரணமாக இருக்கின்ற பிரணவஸ்வரூபி பிள்ளையார். அந்த பிள்ளையார் சிறு வயசுலேயே நாம் இந்த மாதிரி தோப்புக்கரணம் போட்டு வழங்கும் பொழுது நாம் நம் உடலில் இருக்கக்கூடிய பாகங்கள் தூண்டப்பட்டு நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். ஞாபக சக்தி அதிகரிக்கிறது. ஒரு முறை படித்தாலே அது நமக்குள்ளே ஒட்டி கொண்டு விடுகிறது. அதனால தான் தோப்புக்கரணம் போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிள்ளையாருக்கு பொதுவாக வைத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பிள்ளையாருக்கு ஏன் சிதறுகாய் உடைக்கிறோம், பிள்ளையாருக்கு ஏன் தோப்புக்கரணம் போடுறோம், அப்புறம் பிள்ளையாருக்கு பிடித்த பூரணம் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், பிள்ளையாரை நன்றாக கவனித்து பாருங்கள், ரெண்டு கொம்பு, அதுல ஒரு கொம்பு ஒடிஞ்சிருக்கும், ஒரு கொம்பு முழுமையாக இருக்கும்.
ஒடிந்த கொம்பு இருக்கு இல்லையா, அதை கையில் வைத்து தான் அவர் மகாபாரதத்தை பேனாவாக பயன்படுத்தி எழுதினார். அதனுடைய கூரிய முனையை வைத்துக்கொண்டு அவர் எழுதினார். உலகின் முதல் எழுத்தாளரும் பிள்ளையார்தான். அடுத்தது ஒரு பக்கம் விக்னம், இன்னொரு பக்கம் விக்னம்னு சொன்னாக்கா தடை, ஊனம், இன்னொரு பக்கம் முழுமை. நீங்க அந்த பூர்ணம் உள்ள ஒரு கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டால் அதுல உள்ளுக்குள்ள இனிப்பு, ஆனால் அதை மூடி இருக்கிற அந்த மூலப்பொருள் இருக்கு இல்லையா, அது இனிப்பு கிடையாது. ஆக இரண்டு விஷயங்கள் அந்த கொழுக்கட்டைக்குள்ள இருக்கிறது. அதாவது அது பூர்ணமாகவும் இருக்கு, பூர்ணம் இல்லாமலும் இருக்கு. அவனும் பூர்ணமானவன், பூர்ணமற்றவன். அவனே விக்னங்களை தந்து அவன் என்ன பண்றான், விக்னத்தை நீக்குகிறான். அதனால அவனுக்கு ரொம்ப பிரீத்தமான அந்த கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அதற்கு அது கூட ஒரு செய்தியை தருகிறது. எத்தனையோ உணவு பண்டங்கள் இருக்கும் பொழுது ஏன் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமா சொல்ல போனா, விநாயகரிடம் சின்ன சின்ன விஷயங்களிலும் பல தத்துவங்கள் ஒளிந்திருக்கின்றன. அந்த தத்துவங்களை புரிந்து கொள்ளும் பொழுது மனம் விசாலப்படுகிறது, பிள்ளையாரோடு ஒரு நெருக்கம் அதிகரிக்கிறது, நம்முடைய பக்தி சிறக்கிறது, அவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது, கிடைக்கணும் என்று இப்படி ரொம்ப அற்புதமாக எளிதில் புரிகிற வண்ணம் பெரியவர் பிள்ளையாரை பற்றி சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.